Take a drop of water, sir, please.
இந்தியாவே இன்ஃபேக்ட் உலகத்தையே உலுக்கின விஷயம் பாகல்கம் டெரர் அட்டாக். இந்த அட்டாக் ஆகப்பட்டது மோசமான அட்டாக் ஆஃப்டர் புல்வானா அட்டாக் அப்புறம். உயிர் இழந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து பல நூக்கன் கார்னர்ல வந்து அங்கே டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்காக வந்திருக்காங்க. டெரரிஸ்ட் வந்து அட்டாக் பண்ணும்பொழுது ஒரு ஒருத்தரும் எந்த மதத்தை சார்ந்தவங்கன்னு செக் பண்ணி கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டியை வந்து பிரைம் மினிஸ்டர் ஏன் கன்வீன் பண்ணாருன்னா, டெரர் அட்டாக்ஸை எப்படி கவுண்டர் பண்ணும் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜியை டிவைஸ் பண்றதுக்காக இந்த மீட்டிங் நடத்திருக்காரு. Pakistan nationals will not be permitted to travel to India under SAARC visa exemption scheme. But Article 370 abrogate ஆனதுக்கு அப்புறம் வேலி வந்து சேஃபா இருக்கணும் அப்படிங்கிறது தான் பல ஸ்டெப்ஸை வந்து யூனியன் கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பாகிஸ்தானிஸ் எல்லாருமே 48 மணி நேரத்துக்குள்ள பாகிஸ்தானுக்குள்ள போயாகணும் அப்படிங்கிறதையும் முடிவு பண்ணியிருக்காங்க. சக்சஸ்ஃபுல்லாக அங்கே எலெக்ஷன்ஸ் நடத்துனதுனாலையும் காஷ்மீர் வந்து தொடர்ச்சியாக எக்கனாமிக் ப்ராக்ரஸை நோக்கி போயிட்டு இருக்கிறதுனாலையும் இந்த அட்டாக் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி வந்து அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. உலக நாடுகள் எல்லாரும் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த டெரரிஸ்ட் அட்டாக்கை எதிர்த்து பாகிஸ்தான் இதுக்கான பதில் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். Legal Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இந்தியாவே இன்ஃபேக்ட் உலகத்தையே உலுக்கின விஷயம் பாகல்கம் டெரர் அட்டாக். இந்த பாகல்கம் டெரர் அட்டாக் ஆகப்பட்டது ஜம்மு அண்ட் காஷ்மீர் ரீஜனில் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல டூரிஸ்ட் வந்து இந்தியா முழுக்க அங்கே போயிருந்திருக்காங்க. இந்த டெரர் அட்டாக்கை பண்ணது த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் தான் சொல்லி கிளைம் பண்ணதா பேப்பர்ஸ் நம்மளால் பார்க்க முடியுது. இன்ஃபேக்ட் பல பேப்பர்ஸில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, the attack was claimed by the Resistant Front TRF, frontal outfit of Pakistan backed terror groups Lashkar-e Taiba LETன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் பேப்பரில் இன்னொரு என்ன ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னா, the group was created in August 2019 after the revocation of Article 370 to escape international scrutiny. International ஸ்க்ரூட்டினிலிருந்து இது வெளியே வரணுன்றதுக்காக இந்த குரூப்பை செப்பரேட்டாக ஃபார்ம் பண்ணி ஆர்டிகல் 370 அப்ரோகேட் ஆனதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து டெரர் அட்டாக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூமெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணி செஞ்சிருக்கிறதா குறிப்பிடுறாங்க. இது வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, இந்த அட்டாக் ஆகப்பட்டது மோசமான அட்டாக் ஆஃப்டர் புல்வானா அட்டாக் அப்புறம். இது ஏன் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம், நம்ம எல்லாம் வந்து இன்னைக்கு ஸ்லீப்லெஸ் நைட்ஸோட இருந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய சகோதர பல பேர் வந்து 26 பேர் வந்து அட்டாக் வந்து உயிரிழந்திருக்காங்க. உயிரிழந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து பல நூக்கன் கார்னர்ல வந்து அங்கே டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்காக வந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும் கூட எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதை விட ஒரு முக்கியமான விஷயம், ரீசெண்டாக கல்யாணம் ஆன கப்புள் அங்கே வந்திருக்காங்க. டெரரிஸ்ட் வந்து அட்டாக் பண்ணும்பொழுது ஒரு ஒருத்தரும் எந்த மதத்தை சார்ந்தவங்கன்னு செக் பண்ணி இந்த அட்டாக்கை பண்ணியிருக்கிறது அதை விட பெரிய வருத்தத்தை கொடுக்குது. காரணம் என்னன்னா, இன்னைக்கு நம்ம வேர்ல்ட் பீஸை பற்றி பேசுகிறோம், இன்டர்நேஷ்னல் பீஸ் பற்றி பேசுகிறோம். இந்தியா வந்து பல நாடுகளுக்கு வந்து பீஸ் கொண்டு வரணுன்றதுக்காக பேச்சுவார்த்தையை வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த மாதிரி இந்தியாக்கே ஒரு பாதிப்பை, அதுவும் ஆர்டிகல் 370 அப்ரோகேட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு அட்டாக் 2019க்கு அப்புறம் நடக்குதுன்னு சொன்னாக்க டெஃபினட்டாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா யார் வந்து அட்டாக் பண்ணாங்களோ அவங்கள ஸ்பேர் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவுக்கு வந்த உடனே இன்ஃபேக்ட் அவர் வந்து சவுதி அரேபியா மீட்டிங்ஸ் வந்து கட் ஷார்ட் பண்ணிட்டு இன்னைக்கு காலைல வந்து இறங்கின விஷுவல்ஸ் கூட நம்ம பார்க்க முடிஞ்சுது. அவர் இன்ஃபேக்ட் விஷுவல்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தத்தோடையும் அந்த என்ன டிசிஷன்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மீட்டிங்கும் நடத்தியிருக்காரு. இதை தாண்டி பாகல்கம் விக்டிம்ஸ்ல 2 ஃபாரினரும் இருந்திருக்காங்கன்றதான் நம்ம பார்க்க வேண்டியது. யுஏஇயை சேர்ந்தவரும் நேபாளை சேர்ந்தவரும். அப்புறம் 26 விக்டிமுமே மென் விக்டிம்ஸ் தான். ஸோ இதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, மதத்தை வச்சு ஒரு டெரர் அட்டாக் பண்ணுறாங்கன்னாக்கா டெஃபினட்டாக உலக நாடுகள் வந்து இந்த பாகல்கம் டெரர் அட்டாக்கை உலக நாடுகள் எல்லாருமே கண்டம் பண்ணி எதிர்ப்பு தெரிவித்து ஸ்ட்ராங் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதனால இந்த terrorist attack at any cost வந்து டெஃபினட்டாக இந்தியா வந்து கவுண்டர் பண்ணுவாங்க, கவுண்டர் பண்ணி தான் ஆகணும். அதற்கு முதற்கட்டமாக இதுக்கு நடுவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவுக்கு வந்து இறங்கின உடனேயே இமீடியட்டா கன்வீன் பண்ண மீட்டிங் ஆகப்பட்டது கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி. இந்த கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா Prime Minister of India, Ministry of Defence, Ministry of Home Affairs, Ministry of Finance, Ministry of External Affairs, இதை தாண்டி National Security Adviser, Cabinet Secretary, Defence Secretary இதில் இருப்பாங்க. இந்த கேபினெட் செக்ரட்டரியில பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சவுதி அரேபியா மீட்டிங்ஸ்லாம் இருந்தார். அதை கட் பண்ணிட்டு உடனடியாக இந்தியாவுக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ண மீட்டிங் வந்து Cabinet Committee on Security. Cabinet Committee on செக்யூரிட்டியை வந்து பிரைம் மினிஸ்டர் ஏன் கன்வீன் பண்ணாருன்னா, டெரர் அட்டாக்ஸை எப்படி கவுண்டர் பண்ணும் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜியை டிவைஸ் பண்றதுக்காக இந்த மீட்டிங் நடத்தியிருக்காரு. இந்த மீட்டிங்ல பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து இந்த தருணத்துல வந்து கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டினா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டியில பல மினிஸ்ட்ரிஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. முக்கியமா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில தான் கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி நடக்கும். அதுல பாத்தீங்கன்னா Prime Minister of India, Ministry of Defence, Ministry of Home Affairs, Ministry of Finance, Ministry of External Affairs, இதை தாண்டி National Security Adviser, Defence Secretary, Cabinet செக்ரட்டரியும் participate பண்ணுவாங்க. இந்த சிசிஎஸ் மீட்டிங்ஸ்ல டிசைட் பண்ணக்கூடிய பல விஷயங்கள் எப்படி வந்து டெரரிசமை கவுண்டர் பண்ணணும், என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை வச்சு கவுண்டர் பண்ணணும் அப்படிங்கிற டிஸ்கஷன் தான் மெயினாக வந்து கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி வந்து டிசைட் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும் பொழுது நேற்று வந்து 26 பேர் வந்து டெரரிஸ்ட் வந்து கொண்டு இருக்காங்க. அதுக்கான கவுண்டர் ஸ்ட்ராட்டஜியை எப்படி வந்து பால்கம் அனந்த் நாக் டிஸ்ட்ரிக்டை வந்து ஃபர்ஸ்ட் செக்யூர் பண்ணும் அப்படிங்கிற முடிவை எடுத்துட்டு, இதை தாண்டி யார் வந்து இந்த அட்டாக் பண்ணியிருக்காங்கன்றத வந்து கண்டறிஞ்சு எப்படி கவுண்டர் ஸ்ட்ராட்டஜிஸை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான வழிகளை வந்து கொண்டு வரதுக்கு தான் இந்த மீட்டிங் நடத்தியிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது கேபினெட் கமிட்டி வந்து எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் கேபினெட் கமிட்டிஸை பற்றி எங்கேயுமே கான்ஸ்டியூஷனை வந்து சொல்லப்பட்டிருக்காது. ஆனால் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, கேபினெட் கமிட்டியோட முடிவுகள் ஆகப்பட்டது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் முடிவு. அதுவும் எஸ்பெஷலாக Cabinet Committee on Security. So எதுக்காக இதை டிசைன் பண்ணியிருக்காங்கன்னா, to reduce the burden on the Union Cabinet by allowing smaller groups of ministers to take decisions on specific policy areas. எப்படி வந்து கேபினெட் கமிட்டியை ஃபார்ம் பண்ணுவாங்கன்னா, பிரைம் மினிஸ்டர் கேபினெட் கமிட்டியை செட்டப் பண்ணுவார். எப்படி செட்டப் பண்ணுவாருன்னா, selected members of the cabinet assigns specific functions to them. இதை தாண்டி பிரைம் மினிஸ்டர் அந்த கமிட்டியோட நம்பர்ஸையும் மாற்றி அமைப்பார். அப்படி பார்க்கும் பொழுது membership of each committee may vary from 3 to 8. So ஒரு ஒரு கமிட்டியுடைய மெம்பர்ஷிப் ஆகப்பட்டது 3லேருந்து 8 இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. Usually cabinet ministers are the members of this committee. அப்படி பார்க்கும்போது, however, it is unheard of non-cabinet members to be members of special invitees to cabinet committees. அதனால பிரைம் மினிஸ்டர் கீழே இருக்கக்கூடிய ஒரு ஒரு கேபினெட் கமிட்டியுமே மினிஸ்டர்ஸ் தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. மினிஸ்டர்ஸ் தான் எவென்ச்சுவலாக கேபினெட்ல இருப்பாங்க. நான் மெம்பர்ஸ் வந்து ஜென்ரலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அப்படி இருக்கும் பொழுது கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டியில வந்து பாகல்கம் அட்டாக்கை வந்து எப்படி கவுண்டர் பண்ணணும்னு டிசைட் பண்ணிட்டு இமீடியட்டா பல ஸ்டெப்ஸை வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியோட செக்ரட்டரி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. நீங்க பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காருன்னா, கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி கிட்டத்தட்ட வந்து மீட்டிங் ஆகப்பட்டது 2 மணி நேரம் நடத்தியிருக்காங்க. 2 மணி நேரம் நடத்தினதுக்கு அப்புறம் 5 இம்பார்ட்டன்ட் முடிவுகளை வந்து பாகிஸ்தானோட எடுத்திருக்காங்க Cabinet Committee on Security. In fact Cabinet Committee of Security வந்து என்ன ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த அட்டாக் ஆகப்பட்டது அவங்க கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டியில் வந்து எதுக்காக இந்த அட்டாக் நடந்திருக்க கூடும் அப்படிங்கக்கூடிய ஒரு டிஸ்கஷன் வரும்பொழுது, இந்த அட்டாக் ஆகப்பட்டது சக்ஸஸ்ஃபுல்லாக அங்கே எலெக்ஷன்ஸ் நடத்துனதுனாலையும் காஷ்மீர் வந்து தொடர்ச்சியாக எக்கனாமிக் ப்ராக்ரஸை நோக்கி போயிட்டு இருக்கிறதுனாலையும் இந்த அட்டாக் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி வந்து அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. இதை அப்சர்வ் பண்ணது மட்டும் இல்லாமல் 5 இம்பார்ட்டன்ட் முடிவுகளை கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி வந்து எடுத்திருக்காங்க. அதில் முதல் முடிவு, Indus Water Treaty of 1960 will be held in abeyance with immediate effect அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Until Pakistan credibly and irrevocably abjures its support for cross border terrorism. So Indus Water Treaty of 1960 அபயன்ஸை வச்சுட்டு இமீடியட் எஃபெக்ட்ல இருந்து Indus Water Treaty of 1960 will be held in abeyance அப்படிங்கிறத கிளியராக குறிப்பிட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட்டாக. ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, Integrated check post Attari will be closed with immediate effect அதுவும் சொல்லியிருக்காங்க. Integrated check post Attari will be closed with immediate effect. Those who have crossed over with valid endorsements may return through route before May 1, 2025. அதாவது பாகிஸ்தான்லேருந்து யாரெல்லாம் வந்திருக்காங்களோ அவங்க பாகிஸ்தானுக்கு ரிட்டர்ன் ஆகணும். அது டைம் லிமிட் ஆகப்பட்டது மே 1, 2025 அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் Pakistan nationals will not be permitted to travel to India under SAARC visa exemption scheme. Pakistan nationals வந்து சார்க் விசா எக்ஸம்ஷன் ஸ்கீம் ஒன்று இருக்கு, அது வழியா இந்தியாவுக்கு வர முடியாது.
Any SVEC SAARC visa exemption scheme issued in the past to Pakistani nationals are deemed cancelled அப்படின்றதையும் முடிவு எடுத்திருக்காங்க. Any Pakistani national currently in India under SVES scheme visa has 48 hours to leave India. So SAARC visa exemption scheme வழியா இந்தியாவுக்கு வந்திருக்கக்கூடிய பாகிஸ்தானிஸ் எல்லாருமே 48 மணி நேரத்துக்குள்ள பாகிஸ்தானுக்குள்ள போயாகணும் அப்படிங்கிறதையும் முடிவு பண்ணியிருக்காங்க கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி. இதை தாண்டி டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி நாலாவது அனௌன்ஸ்மெண்ட்டாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, defence military naval and air advisers in the Pakistan High Commission in New Delhi are declared persona non grata அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. They have a week to leave India. India will be withdrawing its own defence, navy and air advisers from Indian High Commission Islamabad. These posts in the respective High Commissioners are deemed annulled. 5 support staff of the service advisors will also be withdrawn from both High Commissions அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ணியிருக்காங்க. லிட்ரலா பாகிஸ்தான் கூட இருக்கக்கூடிய டைஸ் எல்லாத்தையுமே இந்தியா வந்து கவர்மெண்ட் லெவலில் இருக்கக்கூடிய டைஸ் எல்லாத்தையுமே, பாகிஸ்தானோட இருக்கக்கூடிய டைஸ் எல்லாத்தையுமே இந்தியா வந்து கட் பண்ணுறதை நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அஞ்சாவது இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட் ஆகப்பட்டது, the overall strength of the High Commissions will be brought down to 30 from the present 55 through further reductions to be effected from 1st May 2025. So இப்போ ஹை கமிஷன் இருக்கக்கூடிய 55 பேரை 30 பேராக வந்து குறைக்கிறதுக்கான எல்லா ஸ்டெப்பையும் செஞ்சாகணும். அதுவும் மே 1, 2025க்கு முன்னாடி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இதுல இருந்து நம்ம இண்டிகேஷன் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, பாகிஸ்தான் வந்து இதுக்கு காரணமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத நம்ம கிளியரா புரிஞ்சுக்க முடியுது கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டியோட டெசிஷன்ல. ஹவவர் 26 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க, அதுவும் சிவிலியன்ஸு, அதுவும் எந்த மதம்னு செக் பண்ணி ஷூட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாக்க டெஃபினட்டா உலக நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கவுண்டர் அட்டாக்கை வந்து கண்டிப்பா வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க இந்தியாக்குன்றது தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இந்தியா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்டாண்ட் ஆகப்பட்டது ஸ்ட்ராங் இந்தியாவா இருக்கிறதுக்கான பல வாய்ப்புகள் உண்டு. காரணம் என்னன்னா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்னைக்குமே டெரர் அட்டாக்ஸ் வந்து அகெயின்ஸ்டா நின்று அதை வந்து ரிட்டாரியேட் பண்ணக்கூடிய ஸ்டெப்பை தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செஞ்சிருக்காரு. அதே மாதிரி தான் நம்ம பார்த்தோம், புல்வாமா அட்டாக் 2019 நடக்கும்பொழுது கவுண்டர் அட்டாக் பண்ணி அதை வந்து அந்த இடத்த வந்து சேஃப் ஆக்குனதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பட் ஆர்டிகல் 370 அப்ரோகேட் ஆனதுக்கப்புறம் வேலி வந்து சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் பல ஸ்டெப்ஸை வந்து யூனியன் கவர்மெண்ட்டை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா யூனியன் டெரிட்டரியாக இருக்கும்பொழுது அதையும் மீறி இன்ஃபில்ட்ரேட் பண்ணி அங்கே வரக்கூடிய டூரிஸ்ட்டுக்கு வந்து அச்சுறுத்தி அவங்கள வந்து செக் பண்ணி, என்ன மதம்னு செக் பண்ணி அவங்கள ஷூட் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாக்க டெஃபினட்டாக உலக நாடுகள் எல்லாரும் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த டெரரிஸ்ட் அட்டாக்கை எதிர்த்து நிற்கிறதுக்கான வலுவை வந்து இந்தியாவுக்கு வந்து சேர்ப்பாங்கன்றது தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த தருணத்தில் 26 பேருடைய குடும்பங்கள் எப்படி வாடிக்கிட்டு இருப்பாங்க, எந்த மாதிரியான கஷ்டத்தை இருப்பாங்க நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. தேசமே வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் எடுப்பார், எந்த மாதிரியான ஸ்டெப்ஸ் வழியாக கவுண்டர் அட்டாக் பண்ணுவார், என்ன மாதிரியான ஸ்டெப்ஸ் வழியாக டிப்ளமாசி ஸ்டெப்ஸ் வழியாக உலக நாடுகளோட சப்போர்ட் எடுத்துப்பாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்ஃபேக்ட் ரஷ்யன் கவர்மெண்ட் கூட இந்தியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இந்த இஷ்யூவில். யூஎஸ் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எல்லா நாடுகளும் வந்து வருத்தத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க இந்த தருணத்தில். ஏன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ச்சியாக உலகெங்கும் போயிட்டு அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணதுனாலையும், இந்த மாதிரியான ஒரு நிலைமை இந்தியாக்கே வரக்கூடிய நிலைமை இருக்கிறதுனாலையும், அதுவும் எஸ்பெஷலாக ஆர்டிகல் 370 அப்கிரேட் பண்ணதுக்கு அப்புறம், எலெக்ஷன்ஸ் கண்டக்ட் பண்ணதுக்கு அப்புறம், எக்கனாமிக் ப்ராக்ரஸ் வந்து நோக்கி போயிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு அட்டாக் வேலி, அதாவது காஷ்மீரை வந்து அன்சேஃப் ஜோனா ஆக்கி மக்கள் வரக்கூடாது அப்படிங்கிறது எண்ணத்தோட இந்த டெரரிஸ்ட் அட்டாக்கை வந்து பண்ணியிருக்கக்கூடிய டெரரிஸ்ட்டை வந்து டெஃபினட்டாக ஸ்பேர் பண்ணக்கூடாது. உலகமே இந்தியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க இந்த காரியத்துக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா countering the terrorism is the ultimate object of the entire world. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான இன்ஃபில்ட்ரேஷன் பண்ணி டெரரிசம் வந்து பண்ணணும், அதுவும் மதத்தின் பேரில் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எந்த காரணத்து கொண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்பேர் பண்ண மாட்டார். இன்னைக்கு எடுத்திருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் முடிவுகள், கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி எடுத்திருக்கக்கூடிய முடிவுகள், பல சாங்ஷன்ஸ் வந்து பாகிஸ்தான் அகேன்ஸ்டா கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒன்ஸ் இந்தியா பாகிஸ்தான் அகேன்ஸ்டா சாங்ஷன் கொடுத்தா டெஃபினட்டா யூஎஸும் சாங்ஷன் கொடுப்பாங்க, ரஷ்யாவும் சாங்ஷன் கொடுப்பாங்க. உலக நாடுகள் எல்லாரும் பாகிஸ்தானை தனிமைப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பாகிஸ்தான் இதுக்கான பதில் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி எடுத்துக்கக்கூடிய 5 முடிவுகளுமே பாகிஸ்தான் அகெயின்ஸ்டா இருக்கிறதுனால டெஃபினட்டா இதுக்கான ரிட்டாலியேஷனும் இதுக்கான ஸ்டெப்பும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கண்டிப்பாக எடுத்து எல்லா மக்களுக்கும் வந்து ஒரு நம்பிக்கை. காஷ்மீர் வந்து ஒரு சேஃப் ஜோனில் தான் இருந்துட்டு இருந்தது. ஆனால் இந்த மாதிரியான இன்ஃபில்ட்ரேஷன் வந்து எப்படி வந்து நடந்திருக்க கூடும், எப்படி செக்யூரிட்டி லேப்ஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பல கோணத்தில் யோசிச்சு கண்டிப்பாக வந்து கவுண்டர் அட்டாக்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. We have to wait and watch எந்த மாதிரி ஸ்டெப் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எடுக்க போறாங்கன்னு. All said and done, international லெவலில் வரக்கூடிய இந்த ஸ்டெப்ஸ் ஆகப்பட்டது ஒரு இம்பார்ட்டன்ட் ஸ்டெப். ஏன்னா டெரரிசம்ன்றது எல்லா நாடுகளுமே வந்து எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கும் பொழுது இந்தியாவோட சப்போர்ட்டா எல்லா நாடுகளும் நிற்பாங்க. டெஃபினட்டா அட் எனி காஸ்ட் டெரரிசம் வந்து நம்ம கண்டிப்பாக எதிர்த்து நின்று இந்தியா வந்து போராடி ஜெயிக்கும், வேலியை கண்டிப்பாக சேஃப் பண்ணுவாங்கன்றது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பி நோட்டட். வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரி டெவலப்மெண்ட் வந்து பால்கம் ஏரியாவில் நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணோம். டெஃபினட்டாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த தருணத்தில் மீட்டிங்ஸ் நடத்தி என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி எடுக்கணுங்கிறத வந்து முடிவு பண்ணி செயல்படுத்துவார். We have to wait and watch என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா எடுக்கிறாங்க. Thank you.